ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைய நாம் செய்ய வேண்டிய வழிபாடு முறையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால், திருமணத்தில் தடைகள் ஏற்படுகிறது அல்லது திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது எனும் பட்சத்தில் அதற்கு முக்கியமான காரணமாக திகழக்கூடியவர் தான் இந்த ராகு கேது. இவர்கள் ஆதிக்கத்தால் தான் வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது ஏற்படுகிறது. அதனால் வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் ராகு கேதுவை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் வந்து நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் போன்ற தோஷங்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் என்பது ஏற்படும். எப்பேற்பட்ட திருமண பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ராகு கேதுவை வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வந்து ராகு காலமான காலை 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள வந்து அருகில் நாகஸ்வரூபமாக இருக்கக்கூடிய தெய்வத்தின் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். உதாரணமாக நாகாத்தம்மன், கருமாரியம்மன் போன்ற கோவிலுக்கு செல்லலாம். அப்படி அந்த மாதிரி கோயிலுக்கு இல்லாத பட்சத்தில் புற்று இருக்கும் இடத்திற்கு வந்து கூட சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்வதற்கு நமக்கு 2 பூக்கள் வேண்டும். ஒன்று தாளம்பூ மற்றும் மனோரஞ்சித பூ. இந்த பூக்களை வந்து வியாபாரம் செய்வர், பூ வியாபாரம் செய்வர்கிட்ட கூறி வைத்திருந்தால் அவர்கள் வந்து வாங்கி தருவார்கள். இந்த பூக்களை வந்து வாங்கி கொண்டு நாகாத்தம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு இந்த பூக்களை வந்து கொடுக்க வேண்டும். புற்றாக இருக்கும் பட்சத்தில் அந்த புற்றின் அடியிலும் வந்து வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி வைத்து வழிபாடு செய்துவிட்டு கோவிலையோ அல்லது புற்றையோ வந்து 20 முறை வந்து வலம் பெற வேண்டும். இப்படி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்து என்ற வீதம் வந்து வெள்ளிக்கிழமை என்ற வீதத்தில் வந்து 8 வாரங்கள் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செய்ய வந்து திருமண தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். தம்பதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து முற்றிலும் நீங்கும். இந்த பரிகாரத்தை வந்து யார் பிரச்சனையில் இருக்கிறீர்களோ அவர்கள் வந்து செய்ய வேண்டும். யாருக்கு வந்து திருமணம் ஆகலையோ அவர்கள் வந்து செய்யலாம். யாருக்கு திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இருக்கிறதோ அவர்களும் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்போ இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அதாவது திருமண வாழ்க்கையில் சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு மற்றொரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.